வெற்றி சக்தி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு சக்தி வந்து கொடுக்கணும்னு இங்கேயும் அங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல கூட்டமாக இருக்காங்க. பார்த்தா வெற்றி வந்து கீழே விழுந்திருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல சக்தி பார்த்தா கூட்டம்லாம் விலங்கினதுக்கு அப்புறம் வேற ஒருத்தர் தான் இருக்காங்க. இவரை கூட்டிகிட்டு போவோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஆட்டோவை பிடிச்சிட்டு அவரை வந்து தனியாக வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வெற்றி வந்து வயிற்றுல கையை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சு, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் பார்த்து அஞ்சரை வேணானா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டானே வானே வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வயிற்றுல ஒரு கட்டை போட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி ரங்கநாயம்மா பக்கத்தில் வந்து பூஜாவை சரளா புஷ்பா மூணு பேர் உட்காந்துக்கிட்டு பிரெயின் வாஷ் பண்ணலான்னு தான் இருக்காங்க. அத்தை எவ்வளோ பெரிய கம்பீரமாக இருந்தாங்க, ஆனால் இப்படி போய் கம்பீரத்தெல்லாம் போக வச்சுட்டாங்களே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. என் மூஞ்சில வேற சாணியை ஊற்றுவேன்னு வேற சொல்லிட்டாங்க. அத்தை இதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி வேதனையோட பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பூஜா. ஆமாம், நம்மளால என்ன பண்ண முடியும், இதுக்குன்னு நம்ம என்ன மீனாட்சி வீட்டையா வந்து இடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. மீனாட்சி வீட்டையா, சாச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, வெற்றி இருப்பான். இன்னொன்று சக்தி உங்கள் வீட்டு மருமக, அப்படி இருக்கும்போது ரங்கநாயம்மா எப்படி இதுக்கெல்லாம் பர்மிஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வலை வந்து விரிக்கிறாங்க. நம்ம ரங்கநாயம்மாவுக்கு இது தெரியாமல் கோபமாக இருக்காங்க. ஏதாவது பேசுன்னு சொல்லி பூஜா வந்து உசுப்பேத்துற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க கஞ்சாடையில். அந்த இடத்துல நம்ம புஷ்பா அதுக்கேற்ற மாதிரி, ஆமாத்த உங்களுக்கு கௌரவம்லாம் எப்படி இருந்தீங்க, ஆனால் கொஞ்சம் விட்டுருந்தா உங்கள் மேலேயே வந்து சாணியை கரைச்சி ஊற்றிருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி வீட்டை ஆக்கிடுங்க அது மாதிரி அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சூப்பர், நீங்கள் சொன்ன மாதிரி திட்டம் போட்டுடலாம், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்படுத்தணுமே, அதுக்கு பணம் காசும் வேணும். இன்னொன்று வெற்றி இல்லாமல் இருக்கணும், வெற்றி நாளைக்கு இருக்க மாட்டான், வெளியூருக்கு அனுப்பிச்சி வச்சிடறேன் போதுமா, சரி பணம் வேணுமே அப்படின்னு சொல்லும்போது பூஜா அங்கே போய் ஒரு மூட்டை இருக்கும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு மூட்டை எடுத்துகிட்டு வராங்க. இந்த புளி மூட்டையை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், பிரித்து பார்த்துட்டு பேசுகிறா அப்படின்னு சொல்லி ரங்கநாயம்மா வந்து கத்துறாங்க. சங்கிலி வந்து பிரித்து பார்க்குறாங்க. அது ஃபுல்லாக பணம் தான் இருக்குது. இதில் ஒரு கோடி ரூபா பணம் இருக்குது. இதை வச்சு என்னென்ன செய்யணுமோ கணக்கச்சிதமாக சிறப்பாக செஞ்சிருங்கன்னு பணம் மூட்டையை வந்து வாயை பொழந்துட்டு பார்க்குறாங்க. ரங்கநாயம்மா பின்னாடி இருக்கிறப்ப ரங்கநாயம்மா அந்த பக்கம் திரும்பும்போது, சரிம்மா நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக செஞ்சிடலாம், பணத்து மேலே ஆசையே படாத அளவுக்கு அந்த இடத்துல ஒட்டுமொத்த பேரும் வந்து நடிக்கிறாங்க. பணம் மூட்டையை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப புஷ்பா பின்னாடி வந்து போகிறாங்க. நம்ம பூஜாவும் சரளாவும் பணத்தை பார்த்தோன்னே இந்த பணத்தை வச்சு திட்டம்லாம் போடலாம், ஆனால் வெற்றி எப்படி இருந்தாலும் வந்துடுவானே, அது மட்டும் இல்லாமல் வெற்றி வந்துட்டானா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நிச்சயம் இந்த பணத்தை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப வீட்டை இடிக்கும் போது அவன் எந்த ஊரில் இருந்தாலும் கரெக்டாக வந்து வீட்டை இடிக்கிறதுக்கு முன்னாடி வந்துடுவான். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொன்று, நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தையும் பிடிங்கிடுவாங்க. இப்போ என்ன செய்யறதுன்னு மட்டும் எல்லா தெளிவாக யோசிங்க. ரங்கநாயம்மா கொடுத்துருக்கால பணம், இதை வச்சு நம்ம வெற்றியை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவோம். சூப்பர், அவங்க கையை வச்சு அவங்க ஏன் கண்ணை குத்துற மாதிரி சூப்பர் பிரில்லியண்ட்டாக வந்து செயல்படுத்துகிறோம் இந்த திட்டத்தை அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கான், அவனை நான் களத்தில் வந்து இறக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து புஷ்பா வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வெற்றியின் சக்தி வந்து அப்படியே ரூமில் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. டிஷர்ட்லாம் மாற்றிட்டு அப்படியே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப நம்ம வெற்றியை பார்க்கலான்னு சொல்லிட்டு சக்தி மட்டும் தனியாக வராங்க. டேய் என்னடா எங்கடா போன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உனக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இவன் என்ன எடக்கு முடக்கா பேசுறான்னு சொல்லி வெற்றி வந்து அந்த இடத்துல வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க பீரோக்கு பின்னாடி. உன்னை இப்போ நீ பீரோக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு தெரியும்னு சொல்லி கம்பளி எடுத்து வெற்றி மேலே போடுறாங்க. ரெண்டு பேர் ஸ்லிப்பாகி வந்து பிரெட்ல வந்து விழுந்துடுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து கண்ணு கண்ணாக வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றியும் சக்தியும். அந்த ரவுடியோட மாசான இன்ட்ரோடக்ஷன் வந்து காட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ரங்கநாயம்மா வெற்றிக்கு. டேய் நாளைக்கு நீ காலையில் திண்டுக்கல் வந்து போகணும் சரியா, சீக்கிரம் வந்துடுறா வீட்டுக்கு, நான் டிரைவர் வந்து ஏற்பாடு பண்ணிடுறேன். சரிம்மா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்ன வேண்டாம் அவங்க அம்மாவுக்கு, இல்லை நாளைக்கு வெளியூர் போகணுமா, முக்கியமான வேலையா? டேய் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீ போகலாமாடா, கரெக்டாக வருமா? அதெல்லாம் கரெக்டாக வரும், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கிளம்புறாங்க. உன்னை சங்கிலி மட்டும் தன்னந்தனியாக இருக்கிறப்ப பின்னாடியிலேருந்து யாரோ ஒருத்தவங்க மாசா வந்து புஷ்பா ஏற்பாடு பண்ண ரவுடி வந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. திரும்பி பார்க்கும்போது அந்த வண்டி வந்து நிற்கிது. ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது சங்கிலி வந்து அடிக்கலான்னு போகிறப்ப அவங்க சங்கிலியை போட்டு அடிக்கலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சபாஸ் சரியான வேலைக்காரன் தாண்டாண்டி, சூப்பராக வந்து வேலை பார்த்துருக்க. அக்கா என்னக்கா இப்படி பண்ணுற? ஏ அவன் திறமைசாலிடா, எனக்கு நல்லாவே நம்பிக்கை தெரியுது அவனை பார்த்தாலே. என்ன வச்சு தான் ட்ரையல் பார்த்தீங்களா? ஓகே ஓகே பரவாயில்ல மேடம், எப்படி என்னோட அக்யூரசி கரெக்டாக இருந்துச்சா? சூப்பர், நீ வேலைக்காரன் தெரிஞ்சு போச்சு, நான் உனக்கு எல்லாமே பணம் காசுலாம் நிறையவே தரேன், நாளைக்கு வெற்றி வந்து பத்திரமா வந்து அமைச்சு வச்சிரு. சரி மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களே, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம புஷ்பாவும் அந்த இடத்துல இவங்களும் இருக்காங்க. பூஜாலேருந்து எல்லாரும். சங்கிலி வந்து யோசிக்கிறாங்க, நான் ஏற்பாடு பண்ண ஒரு பையன் தாண்டா, என்னோட அசிஸ்டன்ட் தான் அப்படின்னு சொல்லி புஷ்பா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. மேடம் என்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டீங்களே, இனிமேட்டு பிரச்சனையே இல்லாமல் இருக்கும், நாளைக்கு காலையில் வந்து நீங்கள் அந்த வேலையை வந்து முடிச்சிருங்க, நான் வெற்றி வேலையை நான் வந்து பக்காவாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். போதுமா மேடம்? ஓகேடா, இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த வாட்டி பிசுரே இல்லாமல் நம்ம இந்த வாட்டி ஜெயிக்க போகிறோம், அதை நினச்சாலே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி.